ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன ஐட்டம் நம்ம வேலூர் டெம்பிள் பார்த்தோமா. இப்போ அது பக்கத்தில் ஒரு பாஞ்சு பத்து கிலோமீட்டர் உள்ள ஹலபேடு, இது நல்லா இருக்கும். பிக்சர்லாம் உள்ளார சிற்பங்கள், அந்த தூணு எல்லாம் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். நந்தி இதில் வந்து பெரிய பெரிய நந்தி, மூணு நந்தி இருக்கும் நீட்டுக்கா, மூணு சிவலிங்கமும் இருக்கும். இது உள்ள பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். கிட்ட போனால் அந்த பிக்சர் இதெல்லாம் செமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கோயில் உள்ள வாங்க போகலாம். இது கோயிலுடைய நுழைவு வாயில். இது இது உள்ளே போயிட்டு தான் பா முன்னாடி தூணுங்க இருக்கும். கோயில் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். நந்திலாம் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். அதில் நல்லா இந்த போல் ஃபினிஷிங் உள்ள கோயில், பழைய கோயில் வேறு பார்க்கறதெல்லாம். போனீங்கன்னா கம்பல்சரி இதையும் பாருங்கள். வேலூர் பார்த்துட்டு முடிச்சுட்டு ஹலபேடும் போய் பாருங்கள். ஹலபேடும் நல்லாயிருக்கும் பார்க்கவே. அருமையான கோயில் தான் இது. இதே போல் தான் நந்தி, மூணு நந்தி, பெரிய பெரிய நந்தி பக்கத்தில் இருக்கும். அதுக்கனுடைய தூணுங்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது தூணு.
ಡಕಣಾಚಾರಿ ಮೇನ್ ಶಿಲ್ಪಿಗಳು.
They are the architects plan.
artist
ಅವ್ರ ಕೆಳಗೆ ಎಷ್ಟೋ ಕ್ರಾಫ್ಟ್,
வெளி சைட்லேயும் அதே போல் வந்து நல்லா அருமையாக இருக்குது
ಅವ್ರು ಏನ್ ಜನಾಂಗಕ್ಕೆ ಬರ್ತಾರೆ, ಅವ್ರ ಕ್ರಾಫ್ಟ್ ಅವ್ರದೇ ಒಂದು
ಆಚಾರ್ಯರು ಆಚಾರ್ಯರು
பார்க்கறதுக்கு.
ಆಚಾರಗಳು.
ವಿಶ್ವಕರ್ಮಾಚಾರ್ಯ.
பிக்சர்லாம் சூப்பராக இருக்குது.
ಒಂದು ನೂರ ತೊಂಬತ್ತು ವರ್ಷ, ನೂರ ತೊಂಬತ್ತು ವರ್ಷ complete temple ಅಲ್ಲ, incomplete temple, incomplete temple. But Belur one nought three years complete temple, one ninety three years incomplete temple. ಇದು ಮಂತ್ರಿ ಕಟ್ಟಿಸಿರೋ ದೇವಸ್ಥಾನ. ಬೇಲೂರನ್ನ ರಾಜ ಕಟ್ಟಿಸಿರೋದು, ಇದು ಮಂತ್ರಿ ಕಟ್ಟಿಸಿರೋದು. ಕೇತುಮಲ್ಲ ಮಿನಿಸ್ಟರ್ ಮಿನಿಸ್ಟರ್. ಬೇಲೂರಿನಲ್ಲಿ ಒಂಬತ್ತಡಿ ಚೆನ್ನಕೇಶವ, ಇದರಲ್ಲಿ ಮೂರಡಿ ಚೆನ್ನಕೇಶವ. ಸುಂದರವಾದ ವಿಷ್ಣುವಿನ ಚೆನ್ನಕೇಶವ. ಶಂಖ, ಚಕ್ರ, ಗದಾ, ಪದ್ಮ. ಆ ಪದ್ಮ ಇದೆ ಲೈನ್ಸ್ ಶಾರ್ಪ್ ಇದೆ, ಇನ್ಸೈಡ್ ಲೈನ್ಸ್. ಹೊರಭಾಗ ರೂಪ ಸುಂದರ ಕೆತ್ತನೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕ ಮಣಿಗಳಲ್ಲಿ ಕೆತ್ತನೆ ಸುಂದರವಾದ.
அவுட் சைடு லுக்கு எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோயிலெலாம் அப்படியே பா இதில் வந்து படம்லாம் எவன் படம் எடுத்திருக்காங்க அங்கே. தமிழ் படமும் எடுத்திருக்காங்க, கன்னடா படம், எவ்வளோ படங்கள் இங்கே வந்து எடுத்திருக்காங்க. மூவிலாம் பாட்டுகள்லாம் வரும். விஜய் படம் கூட இதில் எடுத்திருக்காங்க.
ಆ ಕಾಲಕ್ಕೆ ಬ್ರಹ್ಮ ಪಾದ ಪೂಜೆ ಮಾಡಿದ ನೀರು ನದಿಯಲ್ಲಿ ಮೀನು, ಆಮೆ ಅಲ್ಲೆಲ್ಲವೂ ಸಿಗುತ್ತೆ. ಇದನ್ನ ಈಗಿನ ಗಂಗಾ ನದಿ ಹೋಲಿಕೆ ಮಾಡಿದ್ರೆ, ಮತ್ತೊಂದು ಪಾದವನ್ನ ಬಲಿಚಕ್ರವರ್ತಿ ಮಿಕೆಟ್ ಭೂಮಿ ಭೂತಾಕಿದ್ದಾನೆ. ಬಲಿಪಾಡ್ಯಮಿ ದೀಪೊಳ ಬರಾಚನೆ ಮಾಡ್ತಾರೆ. ಮೂರನೇ ಪಾದ.
ಆ, ಇದನ್ನ ತುಂಬಾ ವರ್ಷಗಳ ಕಾಲ ಮೇಲಿಟ್ಟಿದ್ರು. ಅದನ್ನ ಧೂಳು ಹೊಡೆಯಕ್ಕೆ ಅಂತ ಒಂದು ಕೆಳಗಡೆ ಇಳಿಸಿ ಧೂಳು ಹೊಡೆಯಕ್ಕೆ ಅಂತ ಇಟ್ಟಿದ್ರು. ಒಂದು ವಾರ ಇಲ್ಲೇ ಇತ್ತು. ಅಷ್ಟೊತ್ತಿಗೆ ಇದು ದುಡ್ಡು ಸಂಪಾದನೆ ಮಾಡಕ್
அதே போல் இப்போ கோயில் உள்ளே பாருங்கள், தூண்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் எந்த அளவுக்கு நுண்ணுக்கெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சீலிங்கும் அதே போல் சீலிங் மேலேயும் பிக்சர்லாம் பக்காவாக இருக்கும். நவகிரகங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் இருக்க டார்ச்சஸ் எல்லாம் அருமையாக இருக்கும், பார்க்கவே ரம்மியமாக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். பாருங்கள், சீலிங்லேயும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு இடத்துலையும் சீலிங் மா டிசைன்ஸ் மாறுபடும். இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது இது பார்க்கவே, ரம்மியமாகவும் இருக்குது.
Nine hundred years back old chappal also ಈಗ ಹಾಕೋತಾರಲ್ಲ ನೋಡಿ, ಅವತ್ತೇ ಇತ್ತು. ಎಲ್ಲ ನಾವು ಕಾಪಿ ಮಾಡ್ತಿರೋದು, ಯಾವುದು ಹೊಸದಲ್ಲ. ನೋಡಿ, ಅವತ್ತೇ ನಮಗೆ ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಏನಪ್ಪಾ ಅಂದ್ರೆ ಅವತ್ತು ಹಾಕೊಳ್ಳೋರು ಬೀಳ್ತಿರ್ಲಿಲ್ಲ, ಇವತ್ತು ಹಾಕೊಳ್ಳೋರು ಬೀಳ್ತಾರೆ. ಇದು ಡ್ಯಾನ್ಸಿಂಗ್ ಶಿವ.
సగంగా తీసేయాలి కంప్లీట్ తీయలేరు. అంటే ఆ ఎక్స్ప్రెషన్ రాయాలి చెట్టు పెట్టారు. ఇప్పుడంతా మేము యూజ్ చేసిన నెక్స్ట్ బోర్డు.
ఆ పక్కన చూసి రిజిస్ట్రేషన్ ఇది వాసుదేవ్ అంటారు. ఆయన రైట్ సైడ్ వస్తుంది, అక్కడ లెఫ్ట్లో ఉంటుంది.